வணக்கம் மக்களே, Nida farm India channel. வணக்கம் மக்களே, Nida farm India channel என்று பதிவு பார்த்தீங்கன்னா இது ஒரு புது வீடியோ. இது உங்கள் அனைவருக்கும் தெரிந்தது. இது அனைத்தும் ஒரு சின்ன சின்னதாக ஆரம்பித்து பிறகு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதை டெவலப் பண்ணுறது தான். நம்ம ஏற்கனவே வந்து நம்ம வீடியோ சேனலில் போட்டிருக்கோம், புடலங்காய் வீடியோலாம் போட்டிருந்தோம். இது வந்து கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கோம். செஞ்சு இது வந்து ஒரு சின்னதாக சின்ன இடம் தான், பெருசெல்லாம் கிடையாது. இது வந்து ஒரு சாம்பிள் பேட்டர்ன் தான். இது மாதிரி பண்ணி ஊடு பயிர் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து கீரை, வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீரையில் வந்து பல ச பல வகையான கீரை, அதுக்கப்புறம் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் வர மாதிரி செடி, அதாவது கொடி பயிர், செடி பயிர், அதுக்கப்புறம் கீரை வகை, புதினா, அதுக்கப்புறம் தக்காளி, இந்த மாதிரி காய்கறிகள் இந்த மாதிரி சாகுபடி பண்ண முடியுமா அப்படிங்கிறத ஒரு முன்னேற்றம் தான் இது. இது நம்ம ஏன் பண்ணுறோம், இதில் நமக்கு என்ன லாபம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக்காக தான் உற்பத்தி பண்ணலான்னு ஒரு ஐடியா. எல்லாமே ஆட்டில் மாட்டு எருவு மட்டும் போட்டு மேலே ஸ்ப்ரே வந்து பார்த்திங்கன்னா பூச்சி தாக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம இதில் வந்து அசோஸ் பயிரெல்லாம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் கரைசல், இல்லைன்னா எருக்கஞ்செடி கரைசல், அப்புறம் வந்து வேப்பங்கொட்டை கரைசல், அடியில் வந்து பார்த்திங்கன்னா எந்த நோய் தாக்குதல் வராமல் இருக்கிறதுக்காக வேப்பம் புண்ணாக்கு வந்து ஆட்டு எருவோடு சேர்த்து நம்ம போடுறது. ரொம்ப வந்து பிரச்சனை இருக்குது, செடியில் வந்து நோய் தாக்குதல் இருக்குது அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து வந்து இது பண்ணுற ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நம்ம இல்லைன்னா பஞ்சகாவியா வந்து பண்ணலாம். மாட்டோட கோமியம் வந்து அது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இஞ்சி பூண்டு கரைசல் சேர்த்து அடித்தோம்னா கொஞ்சம் வீரியமாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணால் நமக்கு வந்து உற்பத்தி கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும் செயற்கையாக பண்ணுறதை விட. ஆக நமக்கு இன்னும் இதில் நிகர லாபம் அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கான்செப்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் டு கன்சூமர் கன்சூமர் தான். இது எப்படி நம்ம சாத்தியப்படும்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம உறவினர்கள், நம்ம சுற்றி இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் ஃப்ரெண்டு நண்பர்கள் வட்டம், பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த நண்பர்கள் சார்ந்து இருக்கிறவங்க, அப்புறம் நம்ம வந்து நமக்கு இந்த இயற்கை பொருள் வாங்கி உண்பதற்காகவே சில பேர் இருப்பாங்க. அவங்கள நம்ம தேடி போகும்போது ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்க்கெட்டிங்கை நம்ம வந்து பண்ணுறது வந்து கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். இதை வந்து நம்ம எப்படி ஓவர் கம் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா, சின்னதாக வச்சு அதை மூலியமாக தான் நம்ம வந்து பெருசாக பண்ண முடியுமே தவிர, உற்பத்தி அதிகமாக பண்ணிவிட்டு கன்சியூமர் கம்மியாக வச்சுக்கிட்டு நம்ம பண்ணோம்னா அது ஃபெயிலியர் மாடலில் தான் போக முடியும். நம்ம குறைவான உற்பத்தி பண்ணிவிட்டு அதிகமாக கன்சியூமரை தேடுறது தான் நம்ம சால சிறந்தது. போக நம்ம வாட்ஸ்அப்பில் வந்து அந்த யாரெல்லாம் நம்மக்கிட்ட தொடர்ந்து இந்த மாதிரி வாங்குறாங்களோ அவங்களுடைய ஒரு குரூப் உண்டாக்கி அது மூலியமாக நம்ம கொண்டு போய் சேர்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பெரிய பெரிய ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் பண்ணுறாங்க இப்போதைக்கு. உதாரணம் பார்த்தீங்கன்னா ஸ்விக்கி மாதிரி இந்த டொமேட்டோ சொ சொமேட்டோ மாதிரி சில உணவகங்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, என்ன வகையான ஒரு பொருள் கேட்டால் கூட அவங்க வந்து ஏதாவது ஒரு குடோன் வாடகைக்கு எடுத்து அங்கே வச்சுக்கிட்டு அங்கேருந்து கொண்டு போய் டெலிவரி பண்ணுறது தான் அவங்களோட வேலையை. இங் இதன் இதன் மூலமாக அவங்களுக்கு எப்படி ஒரு மார்க்கெட்டிங் பார்த்திங்கன்னா ஹையஸ்ட்டு ரெவென்யூ பார்த்திங்கன்னா பல கோடியில் பண்ணியிருக்காங்க நம்ம தமிழ்நாட்டில் கூட. இப்போ இதே வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு நூறு அதிகபட்சமாக நூறு ஃபேமிலி, இது அப்புறம் வெங்காயம் போட்டிருந்தோம், நூறு ஃபேமிலி வந்து நம்ம டார்கெட்டிங் பண்ணாலே போதுமானது தான். நூறு ஃபேமிலி நம்ம டார்கெட் பண்ணிவிட்டு, டார்கெட்னா தப்பாக எடுத்துக்கூடாது, நூறு ஃபேமிலியோடு நம்ம அப்ரோச் பண்ணி அவங்களுடைய நன்மதிப்பை பெற்று நம்ம கொண்டு போய் வந்து ஒரு ஃபேமிலி வந்து நம்மக்கிட்ட வந்து தோராயமாக ஒரு இரண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து நம்மக்கிட்ட ஒரு மாதத்திற்கு வாங்க வாங்குறாங்க அப்படின்னா, நமக்கு வந்து நூறு ஃபேமிலிலேருந்து நமக்கு மாதம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு லட்சம் ரூபாய் நமக்கு கிடைக்கும். இதனோட உற்பத்திக்கு செலவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பணம் பண்ணக்கூடிய எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இயற்கை முறை தான். இதில் வந்து நம்மளோட உழைப்பு தான் வந்து கூட இருக்குமே தவிர என்னோடய இடுபொருள் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ஆக இந்த ஒரு மெத்தட் நம்ம ஃபாலோ பண்ணால் சிறப்பாக இருக்கும். இதில் சில பேர் ஜெயிச்சிருக்காங்க, சில பேர் தோற்றுருக்காங்க, சில பேரால் அதை வந்து முன்னெடுத்து கொண்டு போக முடியாத ஒரு சூழல் கூட உருவாகி இருக்கிறது. இதுக்கு எல்லாமே காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு விஷயம் அணுகும் போதும் இல்லை ஒரு விஷயத்தை நம்ம தொடங்கும் போதும் உடனடியாக அதனுடைய பலன் பலன் கிடைச்சிருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் வந்து ரொம்ப குறைவு தான். ஏன்னா சிலருக்கு அது ரொம்ப சாதகமாக அமைஞ்சது போது, சிலருக்கு அது வந்து பாதகமாக தான் அமையுது. ஸோ நம்மளோட முயற்சி வந்து எப்பயுமே இடைவிடாமல் நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த இடைவிடாத ஒரு முயற்சி தான் நம்ம அந்த வெற்றியை கொண்டு போய் சேர்க்கும். ஏன்னா அந்த இடை அந்த ஒரு இடைப்பட்ட ஒரு காலம்தான் நம்ம கிடைக்கக்கூடிய அந்த அனுபவம் தான் நம்ம இன்னும் வீரியமாக நல்ல ஒரு இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் சென்று நம்மளால் வந்து மார்க்கெட்டிங் பண்ண முடி முடியும். நம்ம மெயின் என்னென்னா, நம்மளை முதல்ல நம்ம ஒரு ஒரு விஷயத்தை தொடங்கும்போது நம்ம நம்ம சார்ந்து இருக்கிற எத்தனை பேர் நம்ம சொன்னால் வாங்குவாங்க, அதை நம்ம கொடுக்க போகிறது பியூர் ஆர்கானிக்கில் கொடுக்க போகிறோன்றத ஒரு பத்து குடும்பம், அப்போது ரெண்டாயிரரூபா அவங்களால ஸ்பெண்ட் பண்ண முடியும்னா வெளியிலேருந்து ஒரு வாரத்துக்கு ஐநூறுரூபா அவங்க காய்கறி வாங்குறாங்க அப்படின்னா அப்போ ரெண்டாயிரரூபா, பத்து குடும்பத்துக்கு இருபதாயிரரூபா ஆச்சு. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருமானம் ஸ்டார்ட். பத்து குடும்பம், பத்துலேருந்து இருபது குடும்பம் டெவலப் பண்ணும்போது அந்த இருபதாயிரரூபா இடுபொருள், பத்தாயிரரூபா இடுபொருள் காஸ்ட்டு பத்தாயிரம் லாபம். கண்டிப்பாக ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே லாபம் இருக்கும். அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா நம்ம உழைப்பு நம்மளோட சொந்த உழைப்பாக தான் இருக்க போகுது. அது போக வந்து பார்த்திங்கன்னா இதன் மூலமாக நம்ம உற்பத்தி வந்து எப்படி கூட்டணும் அப்படிங்கிறது அடுத்த ஒரு கான்செப்ட் நம்ம போகணும். அடுத்த கான்செப்ட் போகும்போது பார்த்திங்கன்னா நம்ம வாரம் ஒரு முறை இடுபொருள் ஆட்டு எருவு கொடுத்துட்டே இருந்தோன்னா பியூராக ஆட்டு எருவில் இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா நைட்ரஜன், பாஸ்பரஸு, பொட்டாஷ் இருக்குது, ச கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் இருக்குது, எல்லா மைக்ரோ நியூட்ரியன் அதில் இருக்குது. ஆனால் அது கொஞ்சம் ஸ்லோவாக வேலை செய்யக்கூடிய ஒரு இடுபொருள். அதனால் நம்ம ஒரு மண் வந்து நம்ம வந்து வளமாக மாற்றும் போது முதல்ல இடுபொருள் வந்து நிறையா கொட்டணும். ஒரு ஐம்பது பத்து இருபது சென்ட் போட்டால் கூட நாலஞ்சு வண்டி கொண்டு வந்து நம்ம ஆட்டு எருவு நல்லா போட்டு நல்லா ஒன்றுக்கு அஞ்சு தடவை நல்லா மாற்றி மாற்றி உழுது அதுக்கப்புறம் மறுபடியும் ஆட்டு எருவை போட்டு நம்ம வந்து வச்சோம்னா, இல்லைன்னா இது தொடங்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ச ச சணப்பை இந்த மாதிரி பச்சை பயிறு நவதானியங்கள்லாம் போட்டு நல்லா விதைச்சி நல்லா மடக்கி உழுது அதுக்கு மேலே ஆட்டு எருவு போட்டு கொட்டி நீங்கள் பண்ணுங்களேன். நீங்கள் செயற்கை உரத்தில் கொட்டினா கூட இவ்வளோ வராது, அப்படி வரும். ஏன்னா மண் வந்து அப்படியே தங்கம் மாதிரி மாறி இருக்கும். மண் தான் நமக்கு வந்து மூலதா மூலாதாரமே. அந்த மண் வளமாக இருந்தால் அந்த எந்த தங்கம் போட்டால் தங்கம் வரும். இதுதான் விவசாயம் வந்து அந்த மண்ணோட வளத்தில் எல்லா விதமான நியூட்ரியன்ட்டும் இருக்கணும். அது அதுதான் நம்ம வந்து முக்கியமாக நம்ம கவனிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு செயல். அப்படி வரும்போது நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னும்போது அந்த இடத்த வந்து எந்த இடம் நீங்கள் ஒரு கால் போடுறீங்களோ அந்த கால் வந்து அடுத்த பயிர் காலி பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற காலில் விதை விதைப்பு விதைக்கணும். இந்த காலில் வந்து பார்த்திங்கன்னா எருவு போட்டு நல்லா போட்டு மக்க வைக்கணும். அந்த அடுத்த தடவை இதில் மைக்ரோ எல்லா வகையான சத்து அதில் இருக்கும், அந்த காலில் போடணும். ஸோ கால் மாற்றி கால் போட்டுட்டு இருக்கும்போது நம்ம தொடர்ச்சியாக விவசாயத்தை பண்ண முடியும். சில நார்த் இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா உதாரணம் பார்த்திங்கன்னா இந்த சத்தீஸ்கர் மாநிலம் ப்ளஸ் இந்த மகாராஷ்டிரா மாநிலம்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அறுவடை வந்து அவங்க காய்கறி எடுக்கிறாங்க அப்படின்னா ரெண்டு அறுவடை எடுக்கிறாங்கன்னா மூணாவது அறுவடை வந்து அவங்க நிலத்தை வந்து விட்டுடுறாங்க. மறுபடியும் அதில் வந்து நிறையா மீ மைக்ரோ நியூட்ரியன் வந்து ஃபார்ம் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு மூணு நாலு மாதம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா விட்டுட்டு அதில் வந்து எருவு கொட்டி ஓ ஏர் ஓட்டி அதை நல்லா மண் வந்து வளப்படுத்துகிறாங்க. இப்போ நம்ம தமிழ்நாடு சைடில் என்ன பண்ணுறாங்கன்னா தொடர் விவசாயம் தான் வந்து மண் வளம் வந்து குறையிறதுக்கான ஒரு முக்கிய ஒரு சூழலாக மாறி போகுது. இதனால் என்ன நமக்கு வந்து பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா உற்பத்தி ரொம்ப குறைவாக இருக்கும். உற்பத்தி குறையும் போது வருமானம் குறைவாக இருக்கும். வருமானம் குறைவாக இருக்கும்போது மேன் பவருக்கும் வர ச பணமும் நமக்கு ஈடு ஈடு செலவு கரெக்டாக இருக்கும். அப்போ லாபம் எங்கே இருக்குது? இல்லை. இதுதான் நம்ம வந்து நம்ம பண்ணுற ஒரு சின்ன ஒரு ஒரு சின்னதாக ஒரு வந்து ஒரு கவனக்குறைவாக தான் நான் சொல்லுவேன். அதை நம்ம சரி பண் சரி பண்ணணும். நம்மளுடைய மெயின் மூலாதாரம் அப்படி என்னான்னு கேட்டிங்கன்னா உற்பத்தி தான் நம்ம அதிகப்படுத்தணும். ஏன்னா லேபர் காஸ்ட்டு சேமாக தான் இருக்குது, விளைபொருளும் சேமாக தான் இருக்குது. அப்போ உற்பத்தி கூட்டும்போது தான் நமக்கு நூறு கிலோ வர இடத்துல இரநூறு கிலோ முந்நூறு கிலோ வரும்போது தானாக பணம் வந்து அதிகமாக கிடைக்கும். இதுதான் இதில் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு தகவல் ந நண்பர்களே. இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நண்பர்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு டெமோ ஃபார்ம் மாதிரி தான் இது. இது நான் வந்து கண்டினியூஷன் வந்து பண்ண தொடர் பண்ணிகிட்ருக்கோம். இது நல்லா சக்ஸஸ் ஆகும்போது ஒரு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்டடாக பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இதில் கூட இருக்கேன். நன்றி நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். Please subscribe to my channel Nida Farm India. Thank you so much.